இது ஒரு மெயின் ரோடு. மெயின் ரோடு நான் இந்த ரோட்டில் அப்படியே போகிறது அப்படின்னு நினச்சேன். பட் திடீர்னு ஒரு பெரிய மலைக்கு போக முடியும்னு நான் எதிர்பார்க்கல. இது எனக்கு ஒரு சர்ப்ரைஸாக தான் இருந்தது. தாயுமான சுவாமி திருக்கோயில் உச்சி பிள்ளையார், குழந்தை பேரு சுகப்பிரசவ பிரார்த்தனை தலம். விநாயகர்லாம் இங்கே பாருங்க, கடையிலே பார்த்தீங்கன்னா அழகாக விநாயகர்லாம் வச்சுருக்காங்களா. அருகம்புல் முதல் கொண்டு முப்பது ரூபாலேருந்து எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு. பத்து ரூபாவா? பத்து ரூபாலேருந்து அருகம்புல் முதல் கொண்டு எல்லாமே கிடைக்கும். கீழே வாங்கிட்டு நீங்கள் போயிடலாம், மேலே போயிட்டு வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது.
गणनायकाय गणदैवताय गणाध्यक्षाय धीमहि गुणशरीराय गुणमण्डिताय गुणेशानाय धीमहि गुणातीताय गुणाधीशाय गुणप्रविष्टाय
வாங்க சார், வாங்க. அப்படியே அருகம்புல் தேங்காய் வாங்க.
உச்சி பிள்ளை விநாயகர் கோயில் அருகம்புல்லோட செட்டு.
वक्रतुण्डाय गौरीतनयाय धीमहि गजेशानाय भालचन्द्राय श्रीगणेशाय धीमहि एकदन्ताय।
கோயில் பேர் பார்த்தீங்கன்னா அருள்மிகு தாயுமான சாமி திருக்கோயில், மலைக்கோட்டை, திருச்சிராப்பள்ளிம்பாங்க. ஒரு ரத்னாவதிங்கிற ஒரு செட்டியார் பொண்ணுக்கு, செட்டியார் பொண்ணு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது அவங்களுக்கு உதவி செய்ய யாருமே இல்லாதப்ப இந்த கோவில் சிவன் தான் போய் அவங்க பெண் அந்த அம்மாவுக்கு அந்த அம்மாவோட தாய் மாதிரியே பிரசவம்லாம் பார்த்து உதவி செஞ்சுருக்காரு.
ம்
உச்சி பிள்ளையார் ஏன் மலை மேலே வந்தாருனாக்க, ராமாயணத்தில் போர் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு ராமருக்கு அயோத்தியில் பட்டாபிஷேகம் நடக்கும்போது விபீஷணரை இன்வைட் பண்ணியிருக்காங்க ஃபங்க்ஷனுக்கு.
ம் ஆ
அப்போ அயோத்தி மண்டபத்தை சுற்றி வரும்போது அங்கே வந்து பெருமாள் சன்னதி அப்படி படுத்திருக்கிற மாதிரி பெருமாள் சிலை அழகான சிலை இருக்குது. அதை விபீஷணர் பார்த்துட்டு இதை நம்ம ஸ்ரீலங்காவுக்கு கொண்டு போனால் நல்லா இருக்குமேனு மனசுக்குள்ளே ஆசைப்படுறாரு. சார் நினச்சதை உச்சி பிள்ளையார் எப்படி போகணும்
ம் எப்படி?
அது இதுக்கு சிவன் பார்வதி.
அது சிவன் கோயில்.
கடைசியில் ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னாக்கா விபீஷணருக்கு அந்த பெருமாளையே பரிசாக கொடுத்துட்றாரு ராமர்.
ம் ம்
அப்படி கொடுக்கும்போது சொல்லி கொடுக்குற அந்த விமானத்தை நீங்கள் தங்க இந்த பெருமாள் விமானத்தை நீங்கள் கீழே வச்சிங்கன்னா அங்கேயே நிலை கொண்டுடும், நீங்கள் அதுக்கு மேலே எடுக்க முடியாதுன்னு சொல்லிடுறாரு. அப்படி வரும்போது காவிரியில் தண்ணி நிறைய போகுது. காவிரியில் பார்த்தவொன்னே அவர் அனுஷ்டானம்லாம் பண்ணணும் அப்படின்ட்டு விபீஷணருக்கு ஒரு ஆசை வருது.
ஆ
அப்போ சிலையை கீழே வைக்கக்கூடாதுங்கிறாரு.
ஆ
அப்போ வந்து அந்த உச்சி பிள்ளையார் வந்து சூழ்ச்சி செஞ்சு பெருமாளை ஸ்ரீலங்காவுக்கு கொண்டு போயிடுவார்.
சேனல்
DevaMeRock.
Deva M E R O C K rock. Deva me rock. ஆ உங்கள் நேம் சார்?
அப்போ அந்தன சிறுவன் வேடம் கொண்டு காவிரி கரையில் பிள்ளையார் நிற்கிறார். விபீஷணர் வந்து விமானத்தை பெருமாள் பார்த்தா, தம்பி இந்த சிலையை கீழே வச்சிடாதீங்க, நான் அந்த காலை பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டாரு.
ம்
அவர் உச்சி பிள்ளையாரும் சூழ்ச்சி பண்ணி தான் வாங்குறாரு.
ம்
நான் கையை வச்சிங்கன்னா நான் உங்களை கூப்பிடுவேன், நீங்கள் வரலன்னா நான் வச்சிருவேன்ட்டு.
ம்
அதே மாதிரி ஒரு அனுஷ்டானம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது மூணு தடவை கூப்பிட்டு பார்க்குறாரு.
ம்
அவர் பெருமாளை வந்து அவர் வராதனால பெருமாளை நிலை கொண்டுறாரு, கீழே வச்சிடறாரு, காவிரியோட தென்கரையில் வச்சிடறாரு.
ம்
பெருமாளை வந்து எடுத்து பார்க்குறாரு விபீஷணரால் எடுக்க முடியல. அப்போ அந்த கோபத்தில் அந்த பையனை அடிக்கிறதுக்கு தான் ஒடியாறாரு. அப்போ வந்து அந்த பையன் குடு குடு மலை மேலே ஏறி உட்காந்துடுறாரு. ஒடியாந்து மலை மேலே ஏறி உட்காந்து கோபத்தில் கொட்டிடுறாரு பிள்ளையாரை. கொட்டினதுக்கு அப்புறமேட்டு அந்த பிள்ளையார் வந்து உண்மையான உருவத்தை காமிக்கிறார்.
ம்
அது வந்து பிள்ளையார் சொல்கிறாரு, இந்த பெருமாளை நீங்கள் அந்த பெருமாள் அந்த கரையிலையும் நான் அந்த மலை மேலே இருக்கணுங்கிறது தான் ஐதீகம், இதை மாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டு வணங்கி விடைபெற்று ஸ்ரீலங்கா கிளம்பிடுறாரு. அதனால தான் உச்சி பிள்ளையார் மலை மேலே வந்த கதை.
ம் உங்கள் நேம்?
என் பேர் கணேஷ்.
சூப்பருங்க. நீங்கள் நல்லா வந்து ஒரு விளக்கமாக வந்து கோவிலை பற்றி நல்லா சொன்னீங்க.
Thank you.
இது எந்த மாதிரி வழிபட்டால் பலன் கிடைக்கும்?
அதாவது குழந்தை பேர் இல்லாதவங்க அங்கே வந்து சிவனை பார்த்து வேண்டிக்குவாங்க.
ம்
இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னாக்கா சித்திரை திருவிழா பெரிய விமர்சையாக நடக்கும். திருவிழாவுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா செட்டிப்பெண் மருத்துவம்னு பெரிய ஐதீகம் நடக்கும். இப்போ அந்த மருந்து கொடுப்பாங்க. அதேமாதிரி வாழைப்பழத்தார் நீங்கள் நிறைய கட்டுறாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாருமே வாழைப்பழத்தாருன்னா குழந்தை பிறந்தவங்க தான்.
பா கீழே பார்த்துருக்கேன். ஆமாம், குழந்தை பிறந்தவங்களுக்கு
இந்த பேர் இந்த கோயில் பார்த்தீங்கன்னா குழந்தை பேர் சுகப்பிரசவ பிரார்த்தனை ஸ்தலம்னு சொல்லுவாங்க.
இங்கே ஈஸ்வரன் சிவன் கோயில் அதுக்குன்னு ஸ்பெஷல்.
ஆமாம், சிவனுக்கு குழந்தை பேருக்கு இந்த விசேஷமான கோவில் இது.
ஆ ஓகே ஓகே. உச்சி பிள்ளையாரோட ஸ்பெஷல்னா
காரியங்கள் கைகூடும், நம்ம நினைக்கிற காரியம் கைகூடும் உச்சி பிள்ளையார், அது ஒரு ஐ சொல்லுவாங்க சார்.
அந்த மாதிரி ரொம்ப அழகாக வந்து இந்த உச்சி பிள்ளையாரோட தல வரலாறுல ஒரு அஞ்சு நிமிஷத்தில் அழகாக சூப்பராக சொன்னார். நம்ம அண்ணனுக்கு ஒரு thanks. மேலே போயிட்டு விநாயகரை தரிசிச்சுட்டு நேராக வந்து சிவபெருமான் வந்து தரிசிக்கலாம். இந்த படிக்கட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு இது அந்த காலத்தில் வாழ்ந்த ஒரு விலங்கு சொல்லுவாங்க. ஸோ நேம் தெரியல. மிகப்பெரிய அந்த மலை பார்த்தீங்கன்னா பார்க்குறப்ப பிரமிப்பு ஏற்படுத்துது. உச்சியில் பார்த்தீங்கன்னா நம்ம விநாயகர் இருக்கார். ஸோ தரிசனம் பிரமாதமாக இருக்கும் போது. ஆ ஆமாம் ஜி, எஸ். சேனல் நேமா Deva M E me R O C K rock. ஆ Malaikottai
गणनायकाय गणदैवताय गणाध्यक्षाय धीमहि गुणशरीराय गुणमण्डिताय
ஒரு பிரம்மாண்டமாக இருக்குங்க. ஒரு ஒரு பெரிய கணவாய் அந்த மாதிரி இருக்கலாம், அந்த மாதிரி போகிற மாதிரி இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பாறை, அந்த மலை. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான ஒரு கோவில் பார்த்தீங்கன்னா மிகவும் வந்து இந்த உலகத்திலே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உருவான ஒரு பாறைன்றாங்க. ஸோ இது என்னன்னு தெரில, ஆனால் பார்க்கறதுக்கு அவ்வளோ அந்த கட்டிட நுணுக்கங்களோட சூப்பராக இருக்கு பார்க்கறதுக்கு.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் கோபுரம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். விநாயகர் சதுர்த்தி அதுவும் நம்ம வந்து இங்கே உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு வந்திருக்கிறதுன்றது ஒரு விநாயகரே நம்மளை கூட்டா மாதிரி இருக்குல்ல, கண்டிப்பாக வந்து அது தனி ஃபீல் தான். அந்த பக்கம்லாம் எதிரெலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தென்னை மரம். அந்த ஆற்றை கடந்து பார்த்தீங்கன்னா வாவ், பார்த்தீங்கன்னா மலை மாதிரி அது எப்படி சர்க்கிளாக இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்குது. கம்பி இருக்கிறதுனால எல்லோரும் ஓரளவுக்கு கிரிப்பாக நடந்து போவோம். இந்த படிக்கட்டுலாம் ரொம்ப சர்க்கிளாக இருப்பாருங்க. அந்த பாறை மாதிரி தான், அந்த பாறை மேலே தான் நம்ம படிக்கட்டு வச்சு இப்போ போயிட்டுருக்கோம். எவ்வளோ ஒரு குறுக்கலான படி பாருங்க. ஸ்பெஷல் தரிசனமாக இது இருபத்தஞ்சி ரூபா. மூலவர் இருக்கார். மிக பயங்கரமான கூட்டம், கொஞ்சம் நஞ்சம் கூட்டம் கிடையாது. இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி கூட்டம் ரொம்ப அதிகமான கூட்டம். கோயில் மேலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த திருச்சி மாநகரம் எந்த அளவுக்கு மிக பிரம்மாண்டமாக கடல் மாதிரி விரிஞ்சிருக்கு பாருங்க. ஸோ இது கோயிலோட உட்புறம். சாமியை சூப்பராக தரிசிச்சாச்சு. ஸோ விநாயகர் பெருமான் வேறு லெவலில் ஒரு தரிசனம், நம்ம சான்ஸே கிடையாது. நினச்சி கூட பார்க்கல நம்ம வந்து இங்கே வருவோம்னு சொல்லிட்டு. ஸோ அமேசிங். இங்கேருந்து வேறு லெவலில் இருக்குங்க. ரொம்ப தூரத்தில் ஒரு அது அங்கே இருக்குது, லாஸ்ட் இருக்குது. அது என்னது? ஏர்போர்ட்டா? இங்கே இருக்குல்ல குட்டி கொண்டு இருக்கு சர்வதேச விமான நிலையம். ஸோ ஒரு மிகப்பெரிய தெருங்க, வேறு லெவலில் இருக்கு வியூ. ரைட், அப்படியே நம்ம சாமி கும்பிட்டு நம்ம கிளம்பலாம். தேங்காய்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் தான் உடைக்கிறாங்க. நான் தேங்காய் வாங்கலை, ஆனாலும் வந்து அருகம்புல்லும் தாமரை மலரும் கொடுத்துட்டேன். விநாயகர் பெருமானை சந்திச்சாச்சு. அதுவும் விநாயகர் சதுர்த்தி. அதுவும் நம்ம இது வந்து கோவில் உள்ளாரந்து டூர் பண்ணிகிட்ருக்கோம். மலை எவ்வளோ பெருசோ கோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக ரொம்ப சின்ன சைஸில் விநாயகர் ஒரு அழகான ஒரு சைஸில் இருக்கார். நான் பெருசாக நினச்சிட்டு வந்தேன். ஸோ இந்த கோயிலில் தான் பார்த்தீங்கன்னா பெரிய கொழுக்கட்டையெல்லாம் வச்சு படைப்பாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். இன்றைக்கி எத்தனை கிலோ கொழுக்கட்டை வந்து படைச்சாங்கன்னு தெரியல. டீட்டெயில் யார்கிட்ட கேட்டால் தான் உண்டு. தெரியுமா எதனா? தெரியல. ஒரு அருமையான வியூ, அமேசிங். ஃபஸ்ட் டைம் வந்து உச்சி பிள்ளையார் கோயிலேருந்து சிவன் கோயிலோட உச்சை பார்க்குறோம். எல்லாமே அது பெரிய விஷயம். ஸோ இந்த சிவன் கோயிலில் வந்து குழந்தை பேர் பாக்கியம் இல்லாதவங்க வந்து வேண்டிக்கிட்டாங்கன்னா நம்பிக்கை இருக்குது. இந்த சைட்லேருந்து பாருங்களேன், இங்கே ஒரு தேவாலயமும் இருக்குது. வர வழியிலே பார்த்தீங்கன்னா பிரசாதம் கொடுத்தாங்க. அந்த பிரசாதம் நம்ம சாப்பிட்ணும் இருக்குது. ஏன்னா வந்து காலையிலேருந்து சாப்பாடு சாப்பிடல. ஸோ அழகாக விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி வந்து கோவிலில் சூப்பரான ஒரு தரிசனம் சா பார்த்தாச்சு. அடுத்தது நம்ம வந்து வழியில் கொடுத்த பிரசாதத்தை சாப்பிட்லாம். விநாயகருக்கு ரொம்ப பிடிச்ச கொழுக்கட்டை. இந்த கோவிலில் கொழுக்கட்டை ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். பெரிய லெவலில் கொழுக்கட்டைலாம் வச்சு படைப்பாங்கன்னு சொல்லுவாங்க. பேப்பர் நியூஸ்லாம் வரும். பட்டு இன்றைக்கி எந்த அளவுக்கு பண்ணிக்கிறாங்கன்னு தெரியல. ஸோ ஓகே, சாப்பிடலாம். சேனலா deva me rock, Deva me me M E me R O C K rock.
செம டேஸ்ட்டுங்க. வெல்லம் வெல்லம் போட்டு அவ்வளோ அருமையாக செஞ்சுருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இது மேலே அவ்வளோ ஈடுபாடோடு இருக்கார் விநாயகர். ஆ ஏன் இருக்க மாட்டார்? இவ்வளோ டேஸ்டியாக இருந்ததுன்னா ஏன் அவர் கொழுக்கட்டை பிடிக்காதுன்றீங்க? ஸோ அவர் கொழுக்கட்டை சுண்டல்லாம் ரொம்ப பிடிக்கும். சேம் டைமில் ஸோ ஒரு ஹிஸ்ட்ரி இருக்கும் இல்லையா, அது எனக்கு ஓரளவு தான் தெரியும். ஆனாலும் வந்து அந்த அருகம்புல் இந்த மாதிரி மாலைலாம் அவர் ரொம்ப பிடிக்கும். நம்ம அருகம்புல் மாலை தாமரை எல்லாத்தையும் உள்ளே கொடுத்தாச்சு. அது சாமிக்கிட்ட போயிடுச்சு. சாமிகிட்ட வச்சாங்கன்னா சூப்பர். ஸோ அந்த டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குது. இது கொடுத்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. Thank you.
மலை மேல உள்ள ஒரே விநாயகர் இவர் தான்.
உலகத்திலே வா.
உலகத்தே நமக்கு தெரியாது.
ம்
தமிழ்நாட்டு அளவுல ஒரு மலை மேல உள்ள விநாயகர்.
ஆமாம், வேர்ல்டுலே வந்து விநாயகர் கோயில் ரொம்ப உச்சியில் இருக்க ஒரு விநாயகர் கோயில் பார்த்தீங்கன்னா இவர் மட்டும்தான், உச்சி பிள்ளையார் விநாயகர் கோயில் மட்டும்தான். அதே மாதிரி இந்த மலை பார்த்தீங்கன்னா இமயமலைக்கு முன்னாடியே வந்து அந்த காலகட்டத்திலே இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் இமயமலை தோன்றிச்சுன்னு சொன்னாங்க. ஸோ இது வந்து பழைய இமயமலைன்னு சொல்லலாம். இப்போ நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா இமயமலையில தான். ஸோ இமயமலைக்கு போன சிவனோட தரிசனம் கிடைக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பெரிய புள்ள விநாயகரோட தரிசனம் கிடைச்சிருக்கு. ஸோ இனிமேல் நம்ம லைஃப்பில் எல்லாமே வெற்றி தான். கிளம்பலாம். கடுமையான இந்த வெயில் வெயில் நேரத்துலையும் மக்களுக்கு வந்து அந்த படி ஏறி வராங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ், இந்த பிபி இந்த மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து மைல்டாக வந்து செக் பண்ணுறாங்க. அப்போல்லோ மருத்துவமனையிலேருந்து கோவில் நிர்வாகத்தின் சார்பாகவும் தனிப்பட்ட முறையில் மக்களுக்காக வந்து ஒரு இது பண்ணுறாங்க. இந்த கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா அதுவும் இல்லாமல் தமிழ்நாட்டிலேருந்து மட்டும்தான் வருவாங்களா அப்படின்னா கிடையாது, வெளிநாட்டிலேருந்தும் வருவாங்கன்னு சொல்லிட்டு நிறைய வெளிநாட்டு வெளிநாட்டவர்களும் பார்க்க முடியுது. Okay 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 okay. So அவர் கையில் பாட்டில் வச்சிருக்காரு. கையில் பாட்டில் வச்சு எப்படி ஹாய் சொல்ல முடியும்னு எல்லாரும் அங்கேயும் இருக்காங்க. அவங்க ஒரு குரூப்பாக வந்திருக்காங்க. பாண்டிச்சேரிலேருந்து கன்னியாகுமரி சைக்கிளிங். இந்த மாதிரி கோவில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பார்க்குறப்போ சூப்பராக இருக்குது. கொஞ்சம் டைம் எடுத்து உள்ளே வந்து பார்த்தோம்னா வேறு லெவலில் வந்துருக்கும். பல்லவர் காலத்து குகை. இதை ஏன் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க தெரியல. உள்ளே போய் மக்கள் வந்து வீணாக்கிடுவாங்கன்ட்டு பண்ணி வச்சுருக்காங்கள இருக்குது. இது வந்து அமேசிங்காக இருக்குது பாருங்க. சான்ஸே இல்லை. ஒரு பாறை மேலே இன்னொரு பெரிய பாறையை வச்ச மாதிரி இருக்குது.
வா வா இப்படி வா. ஐயோ.
So welcome to DevaMeRocks. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Trichy uchi pillayar kovil வந்திருக்கோம். Trichy uchi pillayar kovil உலக பிரசித்தி பெற்ற ஒரு கோவிலுங்க. ஸோ இந்த கோவிலில் சாமி தரிசனம் சூப்பராக பார்த்தாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சிவபெருமான் கோயிலுக்கு வந்திருக்கோம். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயில் பெரிய ஒரு வரப்பிரசாதம் மாதிரி தான். இந்த கோயிலில் வேண்டிக்கிட்டோம்னா குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக சீக்கிரமாக ஒரு நல்ல ஒரு செய்தி வந்து கிட்டுன்னு சொல்லிட்டு ஒரு அபிப்பிராயம் இங்கே இருக்குது. சிவன் கோயில் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது, ஆச்சரியமாக இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா மலைக்கோட்டை உச்சியில் விநாயகர் இருக்காரு. அந்த கோயில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு திட்டமாக இருக்கு. ஆனால் அந்த கோயிலோட பிரசித்தி வேற லெவலில் இருக்குது. அந்த இடத்துல விநாயகர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக தான் இருக்காரு. இருந்தாலும் இந்த உச்சியில் இவ்வளோ பெரிய விநாயகர் பார்க்கறது ஃபர்ஸ்ட் டைம் நான். உலகத்திலே பார்த்தீங்கன்னா பிள்ளையார் இங்கே ஒரு இடத்துல மட்டும்தான் விநாயகர் இருக்காரு. ஸோ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து நம்ம போட்டுட்டு இருக்கோம். பயனுள்ளதாக அமையுன்ட்டு நான் எப்பயுமே எதிர்பார்ப்பேன். மேற்கொண்டு வந்து வீடியோ வந்து கடுமையான முயற்சிகளால் இப்போ வெளியெல்லாம் போயிட்டு வீடியோ எடுக்கிறதுலாம் அவ்வளோ சாதாரணமாக ஒரு விஷயமா இருக்காது. சப்போர்ட் பண்ணுங்க. அப்போ தான் வந்து மேலும் மேலும் வந்து பல இடங்களுக்கு போய் பல இந்த உலகத்தில் இந்த ஊரில் சின்ன ஒரு கிராமத்தில் கூட சரி ஒரு ஒரு விஷயங்கள் பொதிந்து கிடக்கும். விஷயங்களை வந்து என்னோட சேர்ந்து நீங்களும் வந்து பார்க்கலாம். சினிமா ரிவ்யூவாக இருந்தாலும் சரி, ஃபுட் பிளாக்காக இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே பண்ண போகிற ஒரு ஒரு நல்ல சேனல் பார்த்தீங்கன்னா DevaMeRock. Actually இந்த சேனலோட பேஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியிலேருந்து கன்னியாகுமரி சைக்கிள் மூலிமா நம்ம வந்து போயிருப்போம். ஸோ அதை தான் வீடியோவை நம்ம போட்டிருப்போம். அதன் மூலிமா தொடர்ச்சியாக வந்து இந்த மாதிரி வீடியோக்கள் நம்ம போட்டுட்ருக்கோம். ஸோ சப்போர்ட் ரொம்ப முக்கியமானது. சில வீடியோக்கள் வந்து தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தணும் அப்படின்ற நோக்கத்திலையும் சரி, ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் இல்லைங்களா? எல்லாருக்கும் ஏதோ ஒரு இடத்துல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். ஒரு சின்ன ஒரு குண்டு சட்டிலே குதிரை ஓட்டியிருந்தா ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அந்த உலகம் ரொம்ப பெருசு. அதில் நம்மளுடைய எண்ணங்கள், நம்ம சுற்றி இருக்கவங்களுடைய எண்ணங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னது தான். ஒருத்தவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த உலகத்தில் யாரோ ஒரு சில பேரால் மட்டும் தான் நினைக்க முடியும். பட் ரொம்ப பொறாமையான இந்த உலகத்தில் நம்ம நீந்தி கடக்கணும்னா நம்ம நிறைய விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும், நம்ம எக்ஸ்ப்ளோர் ஆகணும். ஒரு வெடிப்பொருளாக நம்ம வெடிக்கணும். அப்போ தான் அது வந்து உள்ளத்தால் வெடிக்கணும். பிரபஞ்சம் ரொம்ப அழகானது. இந்த பிரபஞ்சத்தோட நம்ம வந்து கனெக்ட் பண்ணிக்கணும். கனெக்ட் பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்த வாழ வந்த வாழ்க்கை வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். ஏன் இந்த மாதிரி தெய்வீக இடங்களுக்கு நம்ம வரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜி கிடைக்கும். நமக்குள்ளார இருக்க நெகட்டிவ் வந்து சுத்தமாக அந்த இடத்துல வந்து கிளியர் ஆகிடும். ஸோ அந்த பாசிட்டிவான எனர்ஜிக்காக நம்ம வந்து கோயில் இந்த மாதிரி வரோம். கோயில் மட்டும் கிடையாது, இயற்கையான இடங்கள் என்னென்ன இயற்கை இருக்கோ அது கூட நீங்கள் இணைஞ்சிருந்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவான எனர்ஜி கிடைக்கும். உடல் பொருள் ஆவி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம உடம்ப பலமாக வச்சுக்கணும், பொருள் நம்மளுடைய அறிவை நல்லா பலமாக வச்சுக்கணும், மூணாவது ஆவின்னு சொல்லுவாங்க. அதுனா உடல் பொருள் ரெண்டுமே சேர்ந்த ஒரு கலவை. ஏதாவது ஒரு நோக்கம் மாதிரி வச்சிருப்பீங்க, ஏதாவது ஒரு கனவு மாதிரி வச்சிருப்பீங்க, அதுதான் அந்த ஆவின்றது. இந்த மாதிரி ஒரு கனவுகளை சிந்திப்போம், இயற்கையோட ஒன்றிணைப்போம். ஒரு நடு காட்டில் பேரறிவில் குளிச்சோம்னா எவ்வளோ சந்தோஷம் இருக்குமோ அந்த மாதிரி சந்தோஷங்கள் வந்து இருக்கணும். அப்போ தான் அந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் பண்ண முடியும். ஸோ ஃபஸ்ட் டைமாக பார்த்தீங்கன்னா ஒரு கோவிலோட மேற்கூரை பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்துலேருந்தே பார்க்குறோங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இது ஒரு வித்தியாசமாக இருக்குது. மேற்கூரைக்கு படிக்கட்டு, இங்கே ஒரு கோயில் ஸ்தலம், இந்த கட்டுமானமே வேறு மாதிரி ஒரு டிசைனில் இருக்குது. நம்ம வந்த பாதைக்கு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா டவுனில் இருக்குது. இந்த கோயில் வந்து மலை மீது இருக்கிறதுனால எல்லாமே சாத்தியமாக இருக்குது. இந்த கோயிலோட சிறப்புகள் பார்த்தீங்கன்னா மேபி இங்கே ரெண்டு சிலைகள் இருக்குது. வெண்ணெய் வெண்ணெய் அபிஷேகம் பண்ணியிருக்காங்க. என்ன அர்த்தம் தெரியல இதுக்கு. பட் இங்கே பார்த்தீங்கன்னா தாயாக வருதல் இருக்குது. தாயாக வருதல்னா இவங்க தான் தாயுமானவரா? தாயாக வராங்கன்றதுனால இவங்க தான் அப்படின்னு தெரியல. ஸோ இது வந்து அழகாக இந்த இடத்துல வந்து ஒரு கேட் மாதிரி போட்டு வச்சுருக்காங்க, சிதிலம் அடையக்கூடாதுன்றதுனால. மேலே பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம வந்து சிவன் வந்து தாயுமான சுவாமியாக இருக்கார். ஸோ தாயுமான சுவாமியோட ஒரு கோலம். வாவ், ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு கலை அமைப்புங்க. உண்மையுமே வாய்ப்பே இல்லை. ஸோ சாமி கோயிலில் எப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு சைட்லையுமே வந்து இந்த மாதிரி விக்கிரகங்கள் இருக்கும். இவங்க வந்து பாதுகாக்கிறவங்க. இவங்கக்கிட்ட ஆக்சுவலி எல்லோரும் அப்படியே கடந்து போயிடுவாங்க. ஆனால் இவங்கக்கிட்ட நம்ம வந்து பர்மிஷன் வாங்கணும் உள்ளே போகிறதுக்கு. சாமியை தரிசித்து இவங்ககிட்ட ஒரு பர்மிஷன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் போகணும். ஏன்னா இவங்க இதை காவ காக்கிறவங்க. நம்ம வந்து வெளியில் இந்த சுவர்கள் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே போட்டு வச்சுருக்காங்க. சாமி அப்படியே நேராகவே இருக்க மாதிரி இருக்குது. இங்கே தலை வரலாறு அவ்வளோ அழகாக போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். ஸோ நம்ம இப்போதைக்கு வந்து நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். இது என்ன சொல்லுவாங்க, ரத்னவதி என்கிற செட்டிப்பெண் சிவதரிசனம் செய்த செய்தல். ஓ, பெரிய ஹிஸ்ட்ரியே இருக்குது. ஓகே, இங்கே சிவன் வந்து தாயுமான ஒரு ரூபத்தில் வந்து வந்து பிரசவத்துக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அதனால தான் இந்த கோவிலில் வந்து குழந்தை பேர் வேண்டியும் பிரசவிக்கிறப்ப பார்த்திங்கன்னா வேண்டிப்பாங்க. அப்புறமா குழந்தை பிறந்துட்ட பிறகு பார்த்திங்கன்னா வாழைத்தார் கொடுத்து இங்கே வாழைத்தார் கட்டி விடுவாங்க. எல்லாருக்கும் வாழைப்பழம் பிரசாதமாக கொடுப்பாங்க. எவ்வளோ பெரிய பிரம்மாண்டம் பார்த்தீங்களா? ஏற்கனவே சொன்ன மாதிரி கொடிமரம், நம்ம சாமி கும்பிட்றப்போ கொடிமரத்தை வந்து உச்சியை பார்த்து நம்ம வந்து அதுக்கப்புறம் கொடி மரத்தாண்டேருந்து நம்ம வந்து எதை வேணுனாலும் சரி டைரெக்டாக மூலவர்கிட்ட என்ன வேண்டுமோ அந்த மாதிரி தான். யாராவது டக்குன்னு உள்ள கூட்டம் இருக்குது அப்படின்னா கொடி மரத்தான் நின்று வேண்டிங்கன்னா கண்டிப்பாக சாமி கேட்கும். ஓகேவா? இது
சுரங்கப்பாதை அங்கே மேலே ஏறுற இடத்துல ரைட் சைடில் இருக்கும்.
இது வந்து குடோன் மாதிரி போட்டு வச்சுருக்காங்களா?
இது சும்மா குடோன். ஏன் ஆ இருக்கு.
ஓஹோ, சுரங்கப்பாதை ஆனால் இருக்கா? எங்கே இருக்குது?
இப்போ இங்கேருந்து போகிறீங்கல்ல, போ போனோன்னே கீழே இறங்காமல் மலைக்கோட்டைக்கு மேலே ஏறுறீங்கல்ல, விநாயகர் கோவிலுக்கு ஏறுற இடத்துக்கு இங்கே படிக்கட்டு ஏறுது பாருங்க, ஆனால் ஒரு க கேட் இருக்கும், அதுதான் சுரங்கம்.
ம், அதான். ஆனால் தடை பண்ணி வச்சுருக்காங்க.
அதெல்லாம் ஓப்பன் பண்ண மாட்டோம்.
ஓ, ஓப்பன் பண்ண.
இது ஓ அந்த இதில் ஏறினோம்னா தஞ்சாவூருக்கும்.
இங்கே இருக்க வாழைத்தாருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மேலே சிவன் கோயிலில்
குழந்தை பாக்கியம் கொடுப்பாங்க. நல்லபடியாக குழந்தை பிறக்கணும்னு வேண்டிக்கிட்டு வாழைத்தார் கட்டுவாங்க.
கோயிலேருந்து வெளியில் வந்தாச்சு. நல்ல ஒரு சிறப்பான ஒரு சாமி தரிசனம். கீழேயும் பார்த்தீங்கன்னா ஒரு விநாயகர் இருக்கார், மாணிக்க விநாயகர். ஃபுல்லாக இங்கே வந்து நல்ல ஒரு பிரம்மாண்டமாக ஃபங்க்ஷன் இருக்கும். இப்போ வந்து சந்தன காப்பு முடிஞ்சிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஈவினிங் இதோட ஸ்பெஷலான ஒரு தரிசனம்லாம் இருக்குது இங்கே. இந்த விற்பனை நிலையம் போயிட்டு இங்கே போய் பிரசாதம் வாங்கிக்கலாம். எவ்வளோம்மா பிரசாதம்? முப்பதா? ஸோ மாணிக்க விநாயகர் வேறு லெவலாக இருக்காங்க. அப்படியே அந்த மாணிக்க விநாயகர் எதிர்த்தா மாதிரியே இந்த பிரசாத கடல். தம்பி தாங்க புளி சாதம், சாமி பிரசாதம். கீழே வந்து புளி சாதம் முப்பது ரூபா. தெய்வ தரிசனம் நம்ம சூப்பராக பார்த்தாச்சு. மாணிக்கம் விநாயகர் இவங்க இதில் வந்து பிரசாத கடை இருக்குது. ஸோ அங்கே தான் ட்ரை பண்ணுறோம். சாப்பிட்டியாடி? சாப்பிட்றியா? கொடுக்குவா. கோயில் பிரசாதம்னா கோயில் பிரசாதம் அதுதான் தனி. நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்றத விட கோயிலில் கிடைக்கிற அந்த பிரசாதம் மேமே நல்லாயிருக்கு. இதுக்கப்புறம் நான் சாப்பிட வேண்டிய அவசியமே இருக்காது, அந்த அளவுக்கு இந்த இது போதும். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு. இங்கே வந்து அன்னதானமும் போட்டிருந்தாங்க. நம்ம அப்போ தான் சாமி கும்பிடவே போயிருந்தோம். இல்லைன்னா கண்டிப்பாக அதில் கலந்துருது சாப்பிட்ருப்போம். ஏன்னா கோயிலில் அன்னதானம் வந்து அது ஸ்பெஷலாக இருக்கும். சாமி கோயிலில் வந்து சாப்பிட்றது இன்னும் அதை விட சிறப்பு இல்லையா? ம் பாய். ஸோ ஓகே, என்னடா ஷூவை காட்டுன்னு பார்க்குறீங்களா? ஏன்னா இங்கே வந்து காலனி பாதுகாப்பு இடம் ஃப்ரீயாக தான் இருக்குது. அது ஃபுல்லாக வித் கேமராவோட உங்கள் செருப்புலாம் தொலையாது, நிம்மதியாக போய் சாமி கும்பிட்டு வரலாம். கட்டணமில்லா காலனி பாதுகாப்பு நிலையம். ஆங்கிலேயரால் கட்டப்பட்ட மிகப்பெரிய ஒரு கோட்டைங்க அது. இது வந்து தேவாலயமாக இருக்கலாம். இதை பற்றி நம்ம அப்புறமா ஒரு நாள் vlog பண்ணலாம். மலைக்கோட்டையின் வெளிப்புற காட்சி எந்த அளவுக்கு இருக்குது. இந்த மேலே இருக்குல்ல, மேலே இருக்குது இந்த கோட்டையை தான் போயிட்டு சாமி கும்பிட்டு வந்திருக்கோம். இதை வந்து ஆங்கிலேயர்கள் வந்து ஆவணப்படுத்தியிருக்காங்க. ஒரு ஆவணப்படம் மாதிரி எடுத்து இதை வந்து வெளி உலகத்துக்கு தெரியிற அளவுக்கு இன்றைக்கி நம்மலாம் பார்க்குறோம்னா அது காரணம் பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் எடுத்து வச்ச ஒரு சில புகைப்படங்கள், இவங்களுடைய டாக்குமெண்ட்ரி பெரிய விஷயமா அது இருக்குது. இது பார்த்தீங்கன்னா தெப்பக்குளம், மிகப்பெரிய தெப்பக்குளம். ஸோ ஃபைனலாக ஒரு ஐஸ்கிரீம் வெறும் இருபது ரூபா தான். சாமி தரிசனம் முடிச்சுட்டு ஸோ இதையும் நீங்கள் ட்ரை பண்ணலாம்.
இருபது ரூபா இருபது ரூபா இருபது ரூபா.